Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுக்கு முன்னால நான் போட்ட வீடியோ ஊட்டியிலிருந்து இப்ப நான் இருக்கிற மசனக்குடி வரதுக்கு உண்டான கல்லட்டி மலைவழி பாதை, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஆபத்தான மலைப்பாதைகள்ல ஒன்னான 36 ஆபத்தான கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட அந்த ரோட்ல நம்ம வந்த வீடியோவை ஒரு பிளாகா போட்டிருந்தோம். அந்த வீடியோல கடைசியா இப்ப நான் இருக்கிற இடமான இந்த மசனக்குடி போறதுக்கு உண்டான இந்த நுழைவாயிலோட அந்த வீடியோவை நான் முடிச்சிருப்பேன். அந்த வீடியோல நான் சொன்ன மாதிரி பல பேருக்கு காண கிடைக்காத உள்ளூர் மக்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுற ஒரு சில மலை கிராமங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சதுங்க. நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே இந்த மசனக்குடி, முதுமலை, பந்திப்பூர் பத்தி ஏற்கனவே ஒரு டெடிகேட்டடா ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மலை கிராமங்களான பொக்காபுரம், மாயார், சிங்காரா போன்ற அழகான மலை கிராமங்களுக்கு தனித்தனி வீடியோவும் பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு நான் போயிட்டு இருக்கிறது மசனக்குடியிலேருந்து கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அடர்ந்த காடுகள் வழியா பயணம் செய்யக்கூடிய, அது மட்டும் இல்லாம உள்ளூர் மக்களுக்கு மட்டுமே அனுமதி இருக்கக்கூடிய Siriyur அப்படின்ற ஒரு அழகான மலை கிராமத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களுக்காக அந்த பிளேலிஸ்ட்டை இந்த வீடியோட கடைசியில நான் என் ஸ்கிரீன்ல அட்டாச் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்களும் என்னுடன் பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தா இந்த சேனல் உங்களுக்கானதே. இப்ப நம்ம இருக்கிற இந்த மசனக்குடி சாலையிலே பாத்தீங்கன்னா இடது பக்கத்துல வாழை தோட்டம் அப்படின்னு ஒரு பெரிய பதாகை வச்சிருந்தாங்க. அந்த இடத்துக்கு போறதுக்கு இதே மெயின் ரோட்ல கொஞ்ச தூரம் பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா வலதுபுறத்துல பயணம் செஞ்சு 4 கிலோமீட்டர் போகணுங்க.
இது எல்லாமே அடர்ந்த வனப்பாதைகளா இருக்கனால சுற்றுலா வாகனங்கள் எதுக்குமே உள்ள வர்றதுக்கு அனுமதி கிடையாதுங்க. இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா வாழை தோட்டம் அப்படின்ற இடத்துல ஃபர்ஸ்ட் ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வருது. இந்த Siriyur அப்படின்ற ஒரு சின்ன மலை கிராமத்துக்கு உள்ள இருக்கிற அம்மன் கோவில்ல மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு விசேஷம் இருக்கிற காரணத்தால உள்ளூர் வண்டிகளுக்கு மட்டும் வனத்துறையால அனுமதி அளிக்கப்படுங்க. நாங்க இப்போ இந்த மசனக்குடியிலேருந்து Siriyur போற இந்த வனசாலையில தான் இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாக்குறதுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேலா, அதே நேரத்துல மிக அடர்ந்த காடுகளா இல்லாம இந்த காடுகள் எல்லாமே எனக்கு தென்பட்டது. இந்த சாலைகள் எல்லாமே மிகப்பெரிய யானை கூட்டங்கள், அது மட்டும் இல்லாம புலி, சிறுத்தை போன்ற கொடிய மிருகங்களுடைய நடமாட்டமும் சர்வ சாதாரணமா இந்த இடங்கள் எல்லாமே இருக்கும். அதனால இரவு நேரங்கள்ல எந்த வாகனங்களுக்கும் உள்ள செல்றதுக்கு அனுமதி கிடையாது. இந்த சாலைகள்லயே இன்னும் நம்ம கொஞ்ச தூரம் பயணம் செஞ்சோம்னாக்க முதல்ல நம்ம போக வேண்டிய இடமான அந்த வாழைத்தோட்டம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய செக் போஸ்ட்டை நம்ம சென்று அடையலாம். போற வழிகள்லயே என்னால இவ்வளவு நேரம் நம்ம இறங்கி வந்த அந்த கல்லட்டியோடைய மேற்பகுதி இங்கிருந்து என்னால பார்க்க முடியுதுங்க. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நீலகிரியுடைய ஒரு மலைப்பகுதிகள். மலைகளின் அரசி நீலகிரி அப்படின்னு சொல்றதுக்கு நியாயமான காரணங்கள் நிறையவே இருக்குங்க. இதுவே நம்ம மலைக்கு மேல இருக்கும்போது ஊட்டியில அதனுடைய இதமான குளிர்நிலையில நம்மளால அனுபவிக்க முடியும். அப்படியே நம்ம அந்த ஊட்டியிலிருந்து நீலகிரி மலையிலிருந்து கீழே இறங்கி வந்தோம்னாக்க இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி பல வன உயிரினங்களுக்கு புகலிடமா இருக்கக்கூடிய அடர்ந்த காடுகளை நம்மளால பார்த்து ரசிக்க முடியுது. இது இரண்டுமே ஒருங்க பெற்றனாலதான் இது மலைகளின் அரசி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் இந்த வனவழி பயணத்துக்கு அப்புறமா ஒரு இடத்துல என்னால ஒரு சில குடியிருப்புகளையும் கால்நடைகளையும் என்னால பார்க்க முடியுது. இந்த அடர்ந்த காடுகளுக்கு உள்ள கூட இந்த காலத்திலயும் மனிதர்கள் வாழ்றாங்கன்றதையும் என்னால தெரிஞ்சுக்க முடியுதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்விக்காக உள்ளேயே ஒரு பள்ளிக்கூடம் செயல்படுதுன்றது உண்மையாலுமே நல்ல விஷயம். எங்களுடைய பயணம் இதையும் தாண்டி இப்ப தொடர்ந்துட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல இந்த தடத்துல இருக்கக்கூடிய முதல் வன சோதனை சாவடியை நாங்க அடைஞ்சிருவோம். ஒரு வழியா இந்த வாழைத்தோட்டம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த இடத்துல இருக்கக்கூடிய முதல் வன சோதனை சாவடியை நாங்க அடைஞ்சிட்டோங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த இடங்கள்ல பாயக்கூடிய அற்புதமான மாயாறு நதி. இன்னைக்கு அமாவாசை அப்படின்றனால ஒரு சில பேர் அதற்குண்டான சடங்குகளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கிருந்து இன்னும் நாம 14 கிலோமீட்டர் அடர்ந்த வனசாலை வழியா இப்ப நம்ம பயணம் செய்ய போறோம். இதுவரைக்கும் நம்ம வந்ததே ஒரு அடர்ந்த வனசாலை தான். ஆனா ஒரு சில மலை கிராமங்கள் உள்ள இருந்தனால மனிதர்களுடைய நடமாட்டம் இருக்கும். ஆனா இதுக்கப்புறமா நம்ம பயணம் செய்ய போற இந்த 14 கிலோமீட்டருமே மிக மிக அடர்ந்த வனப்பகுதி. நான் என்னுடைய எல்லா வீடியோக்களையும் சொல்ற மாதிரி சாலை விதிகளை போல் வன விதிகளையும் மதிப்போம். நம்மளுடைய பயணத்தை தொடருவோம். இப்போ வந்து நம்ம அந்த செக் போஸ்ட்டை கடந்து நம்மளுடைய உண்மையான அந்த காட்டு வழி பயணம் தொடங்கிருச்சுங்க. தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வனத்துறை சார்பாக ஒரு எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க. காட்டு விலங்குகள் உழவுற பகுதி மெதுவாக செல்லவும் போட்டிருக்காங்க. ஒரு உண்மையான இயற்கை ஆர்வலனா நம்மளால என்னைக்குமே இயற்கைக்கும் இங்க வாழக்கூடிய வன விலங்குகளுக்கும் எந்த வகையிலுமே ஒரு தீங்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுல நான் எப்பவுமே ரொம்ப கவனமா இருப்பேங்க. ஸோ எப்பவும் போல என்னுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கேன். எடுத்த எடுப்புலயே என்னுடைய வாகனத்துக்கு வலது பக்கம் அழகான ஒரு சின்ன புள்ளிமான் கூட்டத்தை என்னால பார்க்க முடிஞ்சுது.
இந்த அழகான புள்ளிமான்களை பார்த்துட்டு மேற்கொண்டு என்னுடைய பயணத்தை நாங்க தொடர ஆரம்பிச்சோம். நான் கணிச்ச மாதிரி இது ஒரு அடர்ந்த வனசாலை அப்படின்றனால முழுக்க முழுக்க ஒரு ஆஃப் ரோடிங்கா இருக்கும், போயிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா இங்க உள்ள வந்து இந்த மாரியம்மன் கோயில் இருக்கனால நம்மள மாதிரி நிறைய உள்ளூர்வாசிகள் அடிக்கடி போயிட்டு வரனால ஓரளவு ஜல்லிக்கல் போட்டு வாகனங்கள் போயிட்டு வரதுக்கு உண்டா மாதிரி ஒரு சாலை வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது உண்மையாலுமே பாராட்டத்தக்கது. இந்த அழகான இயற்கை ஒரு பக்கம் நமக்கு ஆத்ம திருப்தியை கொடுத்தாலும் நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒரு அடர்ந்த வனப்பகுதி. குறிப்பா இந்த Siriyur அப்படின்றது பந்திப்பூர் மற்றும் முதுமலை இந்த இரண்டுக்கும் உண்டான பிற்பகுதியில பூலோக ரீதியில் அமைஞ்சிருக்கனால இங்க வனவிலங்குகள் நடமாடக்கூடிய அபாயம் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்குங்க. நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி நம்ம கண்களுக்கு எதுவும் புலப்படாம இருந்தாலும் அந்த காடுகளுக்கு உள்ளே இருந்து வனவிலங்குகள் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு என்னைக்குமே இருக்கணும். நம்ம போறது எல்லாரும் போய்கிட்டு வர இந்த பொது போக்குவரத்து ரோட்ல நம்ம போறனால என்னால அடர்ந்த காடுகளை இந்த இடத்துல பார்க்க முடியல. ஆங்காங்கே சில மரங்கள் தொகுப்பா என்னால பார்க்க முடியுது. ஆனா இருந்தாலுமே இங்க வந்து குறிப்பா சிறுத்தை, கரடி போன்ற விலங்குகளுடைய நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய அனுபவப்படி யானைகள் போன்ற மிகப்பெரிய விலங்குகள் இந்த மாதிரி சமவெளி பகுதிகளில் அதிகமா காணப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதிரி வனசாலைகளை நம்ம பயணம் செய்யும் பொழுது ஏன் மெதுவா போகணும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு காரணத்தை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. நாங்க போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஒற்றை புள்ளிமான் திடீர்னு சாலைக்கு குறுக்க வந்துருச்சு. அந்த அழகான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக. இப்ப நீங்க பார்த்த மாதிரி என்ன விலங்குகள் வேணாலும் எந்நேரம் வேணாலும் சாலைக்கு குறுக்க வரலாங்க. அது எல்லாத்தையுமே எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி வனவிலங்குகள் நடமாடக்கூடிய சாலைகள்ல நம்ம என்னைக்குமே மிதமான வேகத்துல போகணும் அப்படின்னு வனத்துறை சார்பா நமக்கு அறிவுறுத்துறாங்க. நான் இதுக்கு முன்னாடி சத்தியமங்கலம் காடுகள் நிறைய தடவை போயிருக்கேங்க. அங்க இருக்கக்கூடிய திம்பம், ஹாசனூர் போன்ற வனப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மூங்கில்கள் இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பிரம்மாண்டமான முறையில நிறைய இடங்கள்ல வளர்ந்ததை என்னால பார்த்திருக்கேன். ஆனா இந்த காடுகள்ல அந்த மாதிரி மூங்கில் மரங்களை என்னால இப்போ வரைக்கும் பார்க்க முடியல. ஒருவேளை இந்த காடுகள் யானை காடுகளா இல்லாம புலி, சிறுத்தை, கரடி போன்ற விலங்குகளுக்கு ஒருவேளை சொந்தமான காடுகளாகவும் இருக்கலாம். அதனுடைய நடமாட்டமும் இங்க ஜாஸ்தியா இருக்கலாம். ஏன்னா இது எல்லாமே முதுமலையுடைய டைகர் ரிசர்வ்ல ஒரு பகுதியா இருக்கிறனால அதனுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கிறதுக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த இடம் பார்க்கும்போது இஸ்லாமியர்களுடைய தர்கா மாதிரி எனக்கு தோணுது. ஏற்கனவே உள்ள ஒரு தர்கா இருக்கணும்னு எனக்கு சொன்னாங்க. ஆனா இதை பத்தின வரலாறு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இங்க ஒரு மத நல்லிணக்கம் இருக்குதுங்க. ஒரு பக்கம் கோவிலும் இன்னொரு பக்கம் தர்காவும் இருக்கிறது. உண்மையாலுமே ஒரு மத நல்லிணக்கத்தின் அடையாளமாவே நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த இடத்துல திரும்பவும் அந்த மாயாறு நதி குறுக்கிடுது. இது ஒரு புது வெள்ளமா பாக்குறதுக்கு இந்த பச்சை பசேல்னு இந்த காடுகளுக்கு நடுவுல பாக்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமா இருந்ததுங்க.
நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா இந்த இடத்துல ஒரு சின்ன ஜங்ஷன் வந்ததுங்க. இதுக்கு இடதுபுறமா போற ரோடு எனக்கு தெரிஞ்சு இங்கிருந்து மசினகுடி போலாம்னு நினைக்கிறேன்.
நாங்க பிரத்யேகமா பார்க்க வந்தது இந்த Siriyur அப்படின்றனால அதற்குண்டான பாதையில எங்களுடைய பயணத்தை நாங்க தொடர ஆரம்பிச்சோம். இந்த இடத்துல இருந்து இந்த காடுகளுடைய நிறம் நல்லாவே மாறி இருக்கிறத என்னால உணர முடிஞ்சுது. இவ்வளவு நேரம் நாங்க பயணம் செஞ்சுட்டு வந்த காடுகள் எல்லாமே, அந்த ஜங்ஷனுக்கு முன்ன இருக்கிற காடுகள் எல்லாமே, அதாவது பழங்குடியினர் பாஷையில சொன்னா சொட்டை காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொட்டை காடுகள் அப்படின்னாக்க இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ள ஆங்காங்கே நம்மளால நிலப்பரப்பை நம்மளால நல்லாவே பார்க்க முடியும். அந்த இடங்கள்ல மரங்கள் அடர்த்தி இல்லாம ஓரளவு இடைவெளி விட்டு இருக்கும். அந்த மாதிரி காடுகளை சொட்டை காடுகள்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நான் பயணம் செஞ்சுட்டு இருக்க இந்த இடங்கள் பூராவே பாத்தீங்கன்னா அடர்த்தியான காடுகளையும் அடர்த்தியான மரங்களையும் என்னால ரெண்டு பக்கமும் பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நேரம் சமதளமா போயிட்டு இருந்த இந்த பாதை இங்க வளைவு நெளிவோட ஏற்ற இறக்கங்களோட ஒரு மலைப்பகுதிகளுக்கு உண்டான எல்லா அம்சங்களும் பொருந்தி பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமா இருந்ததுங்க. இந்த இடங்கள்லாம் பாருங்க, தொலை தூரத்துல தெரியற அந்த அழகான மேக கூட்டங்களுக்கு கீழே இந்த அடர்ந்த ஒரு சமவெளி பகுதிகளில் இந்த காட்டு வழி பயணத்துல நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய கண்கள் இந்த இடத்துலயாவது எப்படியாவது ஒரு சில யானைகளையாவது என்னால பார்க்க முடிஞ்சுதா, இந்த பயணம் முழுமை பெறும் அப்படின்றனால நான் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே என்னுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருந்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி நிறைய இடங்கள்ல இங்க என்னால யானை லத்தியை பார்க்க முடிஞ்சுதுங்க. ஆனா இந்த மாதிரி காட்டு வழி பயணத்துல நான் நிறைய இடங்கள்ல இந்த மெயின் ரோட்லயே யானை லத்திகள் நிறைய கிடக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் பயணம் செஞ்சுட்டு இருக்க இந்த சாலையை தவிர அந்த புல்மேட்டுகளுக்கு நடுவுல கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் பக்கத்துலலாம் நிறைய இடங்களை என்னால யானை லத்திகளை பார்க்க முடிஞ்சுது. அதற்கு காரணம் ஒருவேளை இப்ப இது புதுசா போட்டிருக்க ரோடு அப்படின்றதுனால அங்கங்க கற்கள் ரொம்ப சிதறி கிடந்தது. ஒருவேளை யானை வழி பாதையா இது இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத காரணத்தால யானைகள் பாத்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய புல்மேட்ல நடந்து செல்லக்கூடியதாகவும் இருக்கலாம்.
இந்த மாதிரி பிரம்மாண்டமான அடர்ந்த காடுகளுக்குள்ள ஏகப்பட்ட வகையான மிருகங்கள் வாழுது. ஆனா இந்த காடுகளுக்குள்ள ஏன் யானைகள் இப்ப தென்படலை அப்படின்னா, என்னை பொறுத்தவரையில் இங்க வாழக்கூடியது புலிகளுடைய ஒரு வரையறைக்குட்பட்ட ஒரு காடுகளா இருக்கலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா டைகர் டெரிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புலின்றது எப்பவுமே தனிமையில வசிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம அதை சுற்றி இருக்கக்கூடிய 25 கிலோமீட்டர் பரப்பளவை தனக்காக சொந்தமாக்கிக்குங்க. அதற்காக ஆங்காங்கே மரங்கள்ல பாத்தீங்கன்னா அதனுடைய சுபாவம் பாத்தீங்கன்னா ஆங்காங்கே சிறுநீர் கழிச்சு வைக்கும். அப்படிப்பட்ட அந்த புலிகளுடைய எல்லைக்குள்ள மற்ற புலிகளோ அல்லது மற்ற விலங்குகளோ வராதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரோடு வந்து ரொம்ப குறுகலா மேல் நோக்கி போற மாதிரி இருக்குது. இதை வச்சு இந்த அடையாளங்களை பார்க்கும்பொழுது ஒரு விதமான மலைப்பகுதிகளில் தான் இப்ப நம்ம பயணம் செய்யற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. அதற்கு அடையாளமா சாலையுடைய 2 பக்கவாட்டு பகுதிகளையும் ஆங்காங்கே பாறைகளையும் என்னால பார்க்க முடியுதுங்க. ஆனா இந்த அற்புதமான காலநிலையில இவ்வளவு அடர்ந்த ஒரு காடுகளுக்குள்ள, இந்த பச்சை பசேல்னு இருக்க இந்த மரங்களுக்குள்ள அப்படியே ஒரு மிதமான வேகத்துல நம்மளுடைய வாகனத்துல பயணம் செய்யறதே நமக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு உணர்வை கொடுக்குது. இந்த மாதிரி காடுகள் எதுக்கு பிரசித்தி பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா, புலி, சிறுத்தைகள் மட்டும் கிடையாது. கரடிகளும் இந்த இடத்துல நிறைய இடங்கள்ல தென்பட்டிருக்குது. நம்மளால யானைகளை தான் பார்க்க முடியல. ஆனா கரடிகள் எங்கேயாவது தென்படுதா அப்படின்னும் நானும் ரொம்ப கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே வந்தேன். போற இடத்துல திடீர்னு எனக்கு இடது புறத்துல ஒரு சின்ன குட்டை பகுதி மாதிரி ஒன்று தென்பட்டது. அதுக்கு பக்கத்துல ஒரு கருப்பு கலர் உருவம் இங்கேருந்து பார்க்கறதுக்கு எனக்கு கரடி மாதிரி தாங்க முதல்ல தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் கூர்ந்து கவனிக்கும் பொழுது இதுவும் ஒரு வகையான காட்டு பன்றிங்க. ரொம்ப ரொம்ப ஆபத்தான மிருகம். அது எப்படி நம்மளை முறைச்சு பார்க்குது அப்படின்றத பாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த கூர்மையான 2 கொம்புகள் எப்படி நமக்கு தெரியுதுன்றதும் பாருங்க. அதுக்கு பக்கத்துலதான் நம்ம வாகனத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா எந்த சலனமும் இல்லாம அதனுடைய காட்டுக்குள்ள அந்த மேய்ச்சல் அது ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. பொதுவா மனிதர்களை பார்த்தா இந்த மாதிரி விலங்குகள் வந்து காட்டுக்குள்ள ஓடிரும். ஆனா இது வந்து நம்மளே பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நானே முதல் தடவையா இந்த மாதிரி 2 கொம்புகள் வெளியில தெரியிற மாதிரி ஒரு காட்டுப்பன்றியை பார்த்தேன். என்னுடைய நிறைய வீடியோக்கள்ல நானும் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நீர்நிலைகள் பக்கத்துல விலங்குகள் பார்க்கறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் அப்படின்னு. இப்ப நம்ம கிட்டத்தட்ட சிறியூருக்கு நெருங்கிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் இங்கேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சா சிறியூரை சென்று அடைஞ்சிருவோம். இந்த இடம்லாம் பாருங்க, அப்படியே வந்து நம்ம வண்டி ஓட்டிட்டு போறதுக்கே அவ்வளோ அற்புதமா இருக்குதுங்க. அப்படியே ஒரு டீப் ஸ்ட்ரீப்பு, நம்ம மேலேருந்து அப்படியே கீழே இறங்குறோம்.
திடீரென பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து சாலைகள் நல்ல விதமா தார் ரோடு போட்டிருக்கதை எங்களால பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துக்கு அப்புறமா எங்களால மிகப்பெரிய வனவிலங்குகள் எதையுமே பார்க்க முடியல. ஒரு சில வகையான மான் வகைகளை பார்த்தோம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, நம்ம வர வேண்டிய Siriyur பகுதிக்கு ரொம்ப பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்றத நாங்க அனுமானம் பண்ணோம். ஏன்னா இங்கே இருந்தே அந்த கோவில் திருவிழாவில் போடக்கூடிய பாடல்கள் எல்லாமே எங்களுக்கு ஒரு சின்னதா ஒலிக்க ஆரம்பிச்சதுங்க. இவ்வளவு நேரம் நம்ம எதை எதிர்நோக்கி பயணம் செஞ்சோமோ அந்த அழகான சிறியூருடைய மாரியம்மன் கோயிலுடைய காட்சிகள், முதல் கட்ட காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறதா இந்த மாரியம்மன் கோயிலுக்கு உள்ள போறதுக்கு உண்டான ஒரு அழகிய ஆர்ச். சின்ன கலைநயத்துடன் கூடிய அற்புதமா அருமையான தமிழ்ல Siriyur மாரியம்மன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்ப எங்களுடைய வாகனத்தை இந்த மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பார்க்கிங் ஏரியால போய் நிறுத்த போறோம். நாங்க மட்டும் இல்ல, எங்களுக்கு முன்னதாகவே எவ்வளவு வாகனங்கள் இங்க வந்திருக்குது அப்படின்றத பாருங்க. ஏன்னா இங்க வாழக்கூடிய மக்களுக்கு, குறிப்பா பழங்குடியின படுகாஸ் மக்களுக்கு இந்த கோயில் திருவிழான்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப பிரம்மாண்டமான முறையில இந்த திருவிழா அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள 22 கிலோமீட்டர் பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த இடம் பாருங்க, எத்தனை வாகனங்கள் இங்க நிக்குதுன்னு. நம்மள மாதிரியே நிறைய பேர் இந்த கோயில் திருவிழாக்கு வந்திருந்தாங்க. இந்த இடத்தை போலவே இங்க பாடப்பட்ட ஒரு பாடல் எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்ததுங்க. என்னுடைய குறுக்கீடுகள் எதுவும் இல்லாம அது எல்லாமே உங்கள் பார்வைக்காக. உண்மையாலுமே இந்த ராகத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுங்க. இந்த மாதிரி மலைப்பாங்கான இடத்துல இதை கேட்கறதுக்கு ரொம்ப அற்புதமா இருந்தது. இந்த இசையை பற்றி உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த இடத்தை போலவே இந்த கோயிலுமே ரொம்ப கலைநயமிக்கமா ரொம்ப அற்புதமாவே இருந்தது. அது மட்டும் இல்லாம வரவங்க எல்லாருக்கும் அன்னதானமும் நடைபெற்றுட்டு இருந்தது.
ஓகே வியூவர்ஸ், நம்ம வாழக்கூடிய இந்த தற்காலத்திலும் இந்த மாதிரி அற்புதமான கிராமங்கள் அடர்ந்த காடுகளுக்குள்ள இருக்கு அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டு வண்ணமா, இயற்கைக்கு பெருமை சேர்க்கும் வண்ணமா இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா இதை கொடுத்திருப்பேன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு சின்ன அங்கீகாரமா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லுங்க. என்னுடைய உழைப்புக்கு அது ஒரு சின்ன அங்கீகாரமா எடுத்துக்கிறேன். நாங்க இதுக்கப்புறமா இங்கிருந்து மசனக்குடி வழியா முதுமலை போன்ற நிறைய இடங்களுக்கு போனோம். அங்கெல்லாம் வந்து வனவிலங்குகள் திகட்ட திகட்ட அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்குதுங்க. அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தாராளமா கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.